ஆ மாவு கொண்டு வந்து போகக்கூடாது.
அவ சாப்பிட்டா.
என்ன சொல்லுங்கம்மா.
பாப்பா குக்கரை வந்து சாம்பாரை வந்து அடுப்புல வச்சு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அடுப்பை சிம்ல வை. குழம்பு அப்படியே தீச்சிடாத. தோசைகளையும் சிம்ல வை. ஓகே ஊட்டி மிக்க சந்தோஷம். முருகேஷ்மா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ சாமி. லோகேஷ் வா வாங்க லோகேஷ் சகோ வணக்கம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா லோகேஷ்மா? சேகர் என்ன சாப்பிட்டாச்சா கேட்டிருக்கா. எப்படி இருக்கீங்க Harini அக்கா? அச்சோ யாருன்னு தெரியலையே ரயில் வண்டி. நீங்க நல்லா இருக்கீங்களா தம்பிமா? எந்த ஊர் அடி தங்கப்பிள்ள? சின்னதுரை சகோ வணக்கம் சொல்லிருக்காங்க. எங்க மூத்தவர் பாலானாவை நலமா? ஆஹ் மூத்தவர் பாலானா நலமா? பாலானே உன்னை உன்னை வந்து ஆஹ் யாதும் ஊரே யாவரும் கேளீரனை வந்து உன்னை வந்து ஒரு live க்கு போக சொல்லுச்சு, போக சொன்னாங்க அண்ணன். எந்த live ன்னு கேளு. ஹாய் அக்கா வாங்க சதீஷ்குமார் சகோ வணக்கம். கலை விஜய் சகோ குட் நைட் சொல்லியிருக்காங்க. நாராயணா நாராயணா. குணா சகோ நீங்க தான் தாமதம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு ரயில் வண்டி தங்கம் நீ சாப்பிட்டியா சாமி? பாப்பா குட்டி சொல்லுடா போலாமா? அம்மாட்ட சொல்லுடா. அவளுக்கு என்ன, அவ ஜாலியா தான் இருப்பா, உனக்கு தெரியாதா? ஆஹ் மிதுக்க வத்தல் தெரியுமா தங்கச்சி? தெரியாதண்ணா. நான் மிதுக்கு வத்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்தது இல்ல. குணா சகோ செம்ம சாப்பாடு சொல்லியிருக்காங்க. முப்பதாயிரம் ஆஹ் விவோ வாங்குமா போதும். முப்பதாயிரமா? சரிண்ணா சரிண்ணா. நான் என்ன நினைச்சேன், சரி வாங்குறதும் வாங்குறோம், கடனை போட்டு ஏதாவது ஒன்று அடகு வீடு வச்சுட்டு ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஹாய் அக்கா வாங்க சந்தோஷ்குமார் சகோ வணக்கம் சாமி. live ல இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட் அம்மா. முருகா மிக்க நன்றி முருகா. நானே கிளம்புறேன், நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டு. ஆஹ் முத்து உனக்கு தெரியுமா மிதுக்கு வத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் மிதுக்கு வத்தல் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மகளே குட் நைட். பாப்பா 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 வண்டி சாவிட்டு சித்தப்பாட்ட கொடுக்க நான் தான் போய் வைக்கணும், சீக்கிரம் எடுத்து கொடுத்துரு. முத்து உனக்கு தெரியுமா மிதுக்கு வத்தல் கேட்டிருக்காங்க. மகளே குட் நைட். குட் நைட் சித்ராமா. கிளம்பிட்டீங்களா? சோ யாரே ரயில் வண்டி மாதிரி இருக்கு. சரி குட் நைட்மா. குட் நைட் சித்ராமா. பாலாஜி ஹாய் சகோ வாங்க பாலாஜி சகோ வணக்கம். சுண்ட வத்தல் குணா. சுண்ட வத்தல் தெரியும், நான் சுண்ட வத்தல் தெரியும், மிளகு மிளகு தக்காளி வத்தல் தெரியும், அதெல்லாம் நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். ஆஹ் நான் சேலம், நான் சேலம் ஓகே. அது என்ன சிரிப்பு கிஷோர்மா, என் சிரிப்பு பார்த்து நீங்க சிரிச்சுட்டே இருக்கீங்களா? ஓகே ஓகே. குணசேகர சகோ வணக்கம். ஹாய் அக்கா வாங்க சந்தோஷ்குமார் சகோ வணக்கம். Raghu Chitra sister good night சொல்லியிருக்காங்க. அது என்ன மிதுக்கு குணா சொல்லியிருக்காங்க. ஆம், முறுக்கு வத்தல் சேகரனே. முறுக்கு வத்தலா? இது என்னடி புதுசு புதுசா இருக்குது.
என்ன
மிதுக்கு வத்தல் முறுக்கு வத்தல் என்னங்க மாமா அவனுக்கு நல்லா இருக்குல்ல?
ம் ம் சரி சரி கிளம்பு.
ஆ? வேற என்ன சாப்பாடு?
ஆ நான் என்ன கடையில் தான் சாப்பிட போகிறேன்.
ஏன் இங்க தோசை இருக்கு சாப்பிடு போ.
எப்போ வந்து எப்போ சாப்பிட்றது? எனக்கு வேலை நாளைக்கு லான்ச்சிங், டுமாரோ லான்ச்சிங் ஒரு போயிட்டுருக்குல்ல.
என்ன மாமா சொல்ற? இப்ப அங்கேயே நைட்டு ஸ்டே பண்றியா?
வந்துடுவேன், பன்னெண்டு ஒரு மணிக்கு வரும்.
ஆ
ஃபீல் பண்ணிட்டியா? ம் மியூட் பண்ணாங்கன்னா பேசலாமா? சரி வைக்கணுமா?
மியூட் பண்ணா அந்த அந்த நிமிஷம் வந்து அந்த வியூவர்ஸ் வந்து கட் பண்ணிடுவாங்களாம்.
சரி ரெண்டு பாருங்க, நான் வரேன்.
சரி பாப்பா, தோசை ஊத்தி குடியா சித்தப்பாக்கு?
ம் வேணாம்மா, லேட்டாயிருமா.
ஆ மாமா கல்லு சூடாதான் மாமா இருக்கு.
ஆ கல்லு சூடாக இருந்தால் ஏறி உட்கார சொல்லிட்டு
கல்லு சூடாதான் இருக்கு, போய் சாப்பிட்டு போ. சாம்பார் இருக்கு, போ மாமா. பரணிக்குமார் ஹாய் சகோ வணக்கம். வாங்க பரணிக்குமார் சகோ வணக்கம். மல அண்ணாமடா பங்கு தமிழ் அம்மன் வணக்கம். தங்க எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் வந்து விட்டார்கள், நீங்க எங்க போனீர்கள்? சூப்பர்.
எத்தனைம்மா உனக்கு?
எனக்கு வந்து ரெண்டு தோசை போதும். யாது முறை யாருக்கு என்ன ஆறுமே முட்டை கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம் மாமா. சரி முருகா, மிக்க சந்தோஷம். கேஎஸ்சி குட் நைட் சொல்லியிருக்காங்க ரகு சித்ராமா. இல்ல பாலாண்ணா, கோவக்காய் சைஸ்ல வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், தரையில் படர்ந்து படர்ந்து கிடக்கும் சொல்லியிருக்கு குணாண்ணா. ஆஹ் ராதாகிருஷ்ணன் அண்ணா தமிழ் அம்மன் வணக்கம் அப்படின்னு யாது முறை அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாங்க. சந்தோஷ்குமார் சகோ வணக்கம். புரியலக்கா நீங்க சொன்னது. ஆஹ் புரியலையா? நீங்க மணப்பாறைக்கு வருவீங்களா, கண்டிப்பா பாப்பீங்கன்னு சொன்னேன் சாமி.
யார்
தோகமலையா அவங்க சொன்னாங்க.
தோசை ஊற்றி
என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ரமேஷ் முத்துமா?
தோசை ஊற்றி ஃபஸ்ட்டா.
எப்போ வந்து எப்போ சாப்பிடுங்க?
ரமேஷ் ஏ வெளில படி.
நான் இப்போ ஊற்றிடுவேன். வா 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 வா.
ரமேஷ் முத்துமா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா
பாப்பா
ஆ
சாமி? ஆஹ் இல்லை செல்லம்மா, மிதுக்கு வத்தல் எனக்கு கொத்தவரங்காய் வத்தல் கோவக்காய் வத்தல் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க.
ட்ரை பண்ணி தோசை நிறைய சமையல்
எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்டால் சொல்லலாக்கா?
வீட்டோட விளையாட்டு.
ஆஹ் இல்லைம்மா, இது வந்து live ங்கிறனால நான் ஹாஸ்பிட்டல் நேம்லாம் சொல்லலை. நான் வந்து ஐ ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன்.
அம்மா.
சரியா? பங்கு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் வேலையாக தான் தாமதம் சொல்லியிருக்காங்கன்னா.
சீக்கிரம் வந்து சீக்கிரம் விளையாட விளையாட.
காற்றும் காற்றும் இசைகிறது உங்கள் சேனல் காற்றை சுவாசிக்கும் போது வார்த்தைகள் கவிதையாகி.
தோசை.